இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை முந்திரி கொட்டையை வச்சு கிரேவி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பலா முந்திரி சீசன். ஸோ அந்த ரெண்டு கொட்டையும் நாங்கள் இப்போ வச்சு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை முந்திரி கொட்டை அரியும் போது கையை வந்து ஆயில் தடவிட்டு நல்லா க்ளீன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு எல்லாம் வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் பெரிய சைஸ் ரெண்டு நம்பர், பச்சை மிளகா இஞ்சி பூண்டு எல்லாம் வந்து கிரைண்ட் பண்ணி அதையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு வந்து தேவையான அளவுக்கு. நெக்ஸ்ட்டு தக்காளி வந்து நம்ம இதை கிரைண்ட் பண்ணி தான் ஊற்ற போகிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு ஈஸியாக வேகும், நல்லா தொக்காக இருக்கும். அதனால் நெக்ஸ்ட்டு பலாக்கொட்டை வந்து வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால் நம்ம இப்போவே வந்து அதை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு கொதிக்க விடுவோம். அது நல்லா கொதித்து வெந்த பிறகு அதுக்கப்புறமா நம்ம முந்திரி ஆட் பண்ணலாம். ஏன்னா முந்திரி வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ஏன்னா பச்சை முந்திரின்றதுனால. கடைசியாக வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு இதை நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபியூ மினிட்ஸ் வேக விடலாம். அவ்வளோதான், நமக்கு தொக்கு ரெடியாக இருக்கும். இந்த தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த சீசனில் தான் இந்த முந்திரி பலாலாம் கிடைக்கும். ஸோ சீசனல் ஃபுட்ஸ் அந்தந்த சீசனில் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.